Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து. அபிக்கிட்ட வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு அம்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. நீ ஏதோ என்கிட்ட பெரிய விஷயத்த மறைக்கிற, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்டதும், நான் போய் என்ன விஷயத்த மறைக்க போகிறேன், நான் எந்த விஷயத்தையும் மறைக்கலை, நிஜமாக தான் நீ மறைக்கலையா, நான் எதுக்காக அனு பொய் சொல்ல போகிறேன், ஏதாவது பொய் சொன்னால் ஆமாம் நான் பொய் சொன்னேன்னு சொல்லிட போகிறேன், நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு நல்லா சொல்கிறாங்க. நீ சொல்கிறத பார்த்தா உண்மை மாதிரி எனக்கு தெரியல, நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அனு ராகவ் கிட்ட போகிறாங்க. ராகவ் கிட்ட போயிட்டு, ராகவ் நீ வந்து அபி ஏதாவது விளையாட்டுத்தனம் பண்ணா கூட அதை பெரிய விஷயமா எடுத்துக்காத, நீ அபியை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கணும், அவ வந்து எப்படிப்பட்டவன்றது உனக்கு நல்லா தெரியும், அவ வந்து வெள்ளந்தியா வந்து எல்லாருக்கூடயும் விளையாடுவா பழகுவா, ஆனால் அவளுடைய மனசுக்குள்ள 1008 கவலை இருக்கு, அதை வந்து அவ சொல்ல மாட்டா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, அவ அப்பா அம்மா இல்லாத அனாதை பொண்ணுன்றது உனக்கு நல்லா தெரியும், ஆனால் என் குடும்பத்திலேயே நானா கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் இப்போ வரைக்கும் நாங்கள் பழகிட்டு இருக்கோம், அந்த பாண்டிங் இருந்தாலுமே அவளுடைய மனசுக்குள்ள நமக்குன்னு இல்லையேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஃபீல் பண்ணுவா. ஆனால் உன் கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லா விஷயத்துலையும் உனக்காக இன்வால்வ் ஆகிறா, உனக்காக இன்புட் எடுக்கிறா, அது எல்லாம் பார்த்து நீ அபியை நல்லபடியாக பார்த்து பண்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நானும் சொல்றாங்க. இதை கேட்டாவது ராகவுடைய மனசு மாறுதா இல்லையான்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.